எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து டே vlog தான் ஷூட் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. நேற்று போட்ட வீடியோக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஓசியில் வர்ற பணத்துக்கு வந்து எதுக்கு இந்த மாதிரி அலையிற அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து கிடைக்கிறது, அதையே விடணுன்றதை தான் நான் இது பண்ணுறது. ஏன்னா என் மாமியாருக்கும் வந்தாச்சு ஒரு, அதுவும் இல்லாமல் யூடியூப் பேமெண்ட் வர்றதுக்காக தான் நான் அங்கே போயிருந்தேன். அது இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு தான் வரும் அப்படின்னும் போது நாங்கள் வந்து Aadhaar card, PAN card xerox எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு அவங்க வந்து போட்டு விடுவாங்க. அதை ஒரே வேலையாக முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நானும் போயிருந்தேன். மற்றபடி நீங்கள் ஏதோ சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்க கிட்ட மற்றவங்கள சொல்லும்போது அதை வந்து அவங்களுக்கு அது ஹார்ட் ஆகுமா இல்லை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சொல்லுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா எனக்கு இப்போ நீங்கள் என்ன கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு நாளைக்கு உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. ஸோ அதனால யாரை யாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாம், யாரை யாரையும் வந்து நம்ம குறை சொல்ல வேண்டாம். இதுதான் என்னோட டாபிக். நான் யாரை யாரையும் குறை சொல்லலை, யாரை யாரையும் கஷ்டப்படுத்தலை. ஸோ அதனால் நம்ம பொழப்பு என்னவோ அதுதான் நம்ம பார்த்துக்கணும் இல்லைங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். பேக் கேமராலாம் காட்டுறேன். என் குட்டி பையனும் வந்திருக்கான். இன்றைக்கி வந்து அவன் என்னென்ன பண்ணுறான், ரொம்ப கோவப்படுறான். இப்போ வந்து வீட்டு வேலையும் நடந்துகிட்ருக்கு. நேற்று வீட்டு வேலை நட நடக்கவே இல்லையா, என்னன்னு தெரியல. அதனால இன்னைக்கு நடந்துகிட்ருக்கு. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு. அப்படி பண்ணக்கூடாது. ஹாய் சொல்லு.
ଏ ବିରି ଆଣିଛୁ
ம் எப்பட்றா இதை பல்ட்டி
ପିଠା ଖାଇବୁନି? ଛାଡ଼େ, ପିଠା ଫିଠା ଖାଇବୁନି ନା ନାଇଁ?
எப்படி தூக்கி போடுறான் பாருங்க. இது வந்து கருப்பு உளுந்து ரெண்டாக உடச்சிட்டாங்க.
ମାଡ଼ୁଆ
உடச்சிட்டு அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க.
କିନ୍ତୁ ବୋପା ମା, ତୁ ଧରିପାରିବୁନି।
வீட்டு வேலை நடந்துட்டுருக்கு பாருங்க.
ଏ ଉଠୁ ଉଠୁ, ଉଠି ଘୁଷ ଘୁଷ, ବାହାରୁ ପଳେଇ, ବାହାରୁ ପଳେଇଆ।
ம் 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 இங்கே பாருங்க எப்படி கோவம். இங்கே பாரு, நான் அப்படி பார்க்குறேன். நான் எப்போ மாறினேன்?
ନେ,
சாப்பிட்டியா? ஏ தங்கம், ஜெகதீஷ் ஜெகதீஷ் ஜெகதீஷ்
ଆଉ ଗୋଟେ ଘରକୁ ଥୋଇଦେବୁ, ବିଞ୍ଚି ଦେବ। ସେ ଗୋଟାକ ବିରି ପଡ଼ିଛି।
எப்படி கோவமாக பார்க்குறாங்க பாருங்க. இது அவனுக்கு கொடுக்கணுமா? இது எல்லாமே தூக்கி போடுறதுக்கு. பாருங்க பாருங்க பாருங்க
ସେ ବା ବିଞ୍ଚି ଯିବ, ଏଠି ପୋକ ତା ଭିତରେ କାମୁଡ଼ି ଦେବ, ଘା ହେଇଯିବ ହାତ ଯାକ, ଘା ହେଇଯିବ ହାତ ଯାକ।
பாருங்க. இப்போ எப்போவுமே வந்து நீங்கள் வந்து சேட்டைகள் தான் பார்ப்பீங்க.
ମୋ ହାତ କେମିତି ହେଲା, ତୋ ହାତ ଏମିତି ହେଇଯିବ। ହେଲା, ମୁଁ ସେଇଥିଲାଗି ତତେ ଆଣ୍ଟି କହିଲି ତୁ ନେଇଯା, ତା ଘରେ ଥୋଇଦେ, ନହେଲେ ପରା ହାତ ଯାକ ଘା ହେଇଯିବ।
அவன் அழுகிறது பாருங்க. பாருங்களேன் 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 பாருங்களேன்.
ମୋ ପୁଅର
க்ளோஸ் அப்.
ମୋ ପୁଅର ଘା ହେଇଯିବ ବା।
இங்கே பாருங்க. ஏய் ஹலோ,
ଦେଖ, ରୁଷିଲାଇ ଲୋ ମା, ମୋ ପୁଅ, ମୋ ପୁଅ ରୁଷିଲାଇ।
கோவப்படுறியா? கோவம் வருதா?
ବାବା ରୁଷୁନା, ରୁଷୁନା ଧନ, ରୁଷୁନା ଲୋ।
ବାପା ରୁ ସୁନା ଧନ ରୁ ସୁନା ଲୋ, ଉଠୁଲୁ ଉଠୁଲୁ, ରୁ ସୁନା ଲୋ ବାପା, ରୁ ସୁନା ଧନ ବୁନୁ, ରୁ ସୁନା ଲୋ ବାପା, ସେତିକି ହେଇଥା ରୁ।
ஓய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் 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 சொல்லு பார்க்கலாம்.
ହାଇ କହିଦେ, ହାଇ କହିଦେ ବାପା, ବାପା ବାପା କହିଦେ, କହିଦେ ବା।
தங்க குட்டி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
କାଖେଇବି କଣ? ମୁଁ ଦେଖିଲୁ କଣ ଭଳିଆ ହେଇଛି, ଗଗ ହେଇଛି ହାତ, ଦେଖିଲୁ, ଦେଖ କଣ ହେଇଛି ମୋ ହାତ ଦେଖ।
எவ்வளோ அழகாக வந்து பூசணி செடி வந்து வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து மாமியார் வந்து அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க. காலையிலே எட்டு மணிக்கு அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க. என்னென்னா பால் வந்து கொதிக்க வைக்கிறாங்க. நம்ம எப்படி இப்போ வந்து பாலை ஹீட் பண்ணி அதில் வந்து பன்னீர் எடுப்போம், அதே மாதிரி இதில் வந்து தயிர் போட்டு இதில் வந்து நெய்யல் நெய் எல்லாமே எடுத்துட்டு அதை வந்து அந்த தயிரை வந்து வேக வைப்பாங்க. அதில் வந்து சென்னா வரும். அது உங்களுக்கு ப்ராசஸ் எல்லாமே இன்றைக்கி அதை பண்ண மாட்டாங்க, இன்னும் ரெண்டு நாள் போகணும். அப்போ பண்ணும்போது நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இவ்வளோ அளவுக்கு ரொம்ப அந்த இது வரைக்கும் இருந்துச்சு பால். சுண்டு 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 இந்த அளவுக்கு வந்திருக்கு. இவ்வளோ இருக்குது இப்போதைக்கு. இவ்வளோ இருந்துச்சு பால், சுண்டு சுண்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து கரெக்டாக வந்து பத்தரை மணி ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு ஆரம்பிச்சது. அப்புறம் ரெண்டரை மணி நேரம் நல்லா கொதிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இது வந்து ஃபுல்லாக வந்து மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஆடைன்னு சொல்லுவாங்கள்ல, இது இப்படி வந்துச்சு அப்படின்னா நெய் வந்து சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து உரம் ஊற்றுனோம்னா இன்னுமே நல்லா திக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க.
ତୁ କାଟି ଆମ କ୍ଷୀର ସିଝିଲାଇଁ।
ம் நம்ம வீட்டில் பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பொட்லோ ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் வந்து அப்பாவுக்காக சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து அம்மா வந்து டீ போட்டிருந்தாங்க. இது வந்து தண்ணி சாப்பாடு, இது வந்து சுடு சாப்பாடு. எனக்கு சீக்கிரமாகவே சமையல் வேலைகள் எல்லாமே முடிஞ்சாச்சு. ஓகே, இப்போ வந்து எவ்வளோ வேலை இருக்குன்னு அப்படி சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. அது வந்து நான் வந்து நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டருக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்களோட பையனோட பர்த்டே விஷஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க, அஸ்வித் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை பேர் தப்பாக சொல்லிதான் மன்னிச்சுக்கோங்க சிஸ்டர். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாளாக. Many more happy returns of the day. Video வந்து கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ணேன், யாரும் ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா வீட்டு வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை ஹெவியாக இருந்துச்சு. ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை அப்படின்றதுனால. இங்கே பாருங்கள், இங்கே வந்து அரிசி, அதுக்கப்புறம் வந்து உளுந்து எல்லாமே ஊற வச்சுருக்காங்க. யார் யார் முதல் குழந்தையா, யார் பொண்ணாகட்டும் ஆம்பளையா ஆண் குழந்தையா ஆகட்டும், ரெண்டு பேரும் யார் வந்து முதல்ல வந்து பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பூஜை பண்ணி அவங்களுக்கு வந்து சாரியோ இல்லை அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எதை என்ன வேணுமோ அதை அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த பூஜை தான் பண்ண போகிறோம். சரி ஓகே, இப்போ நான் வந்து பேக் கேமராவில் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு வேலை நடந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செவர் வந்து ஏற்றிட்டாங்க. எவ்வளோ சீக்கிரமாக வேலை முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா? ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இந்த பக்கம் வந்து விண்டோ, அந்த பக்கம் ஒரு விண்டோ, ஃபுல்லாகவே இந்த லென்த்தால் வந்து ஃபுல்லாக விண்டோவாக தான் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், அந் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்னையே பார்க்குறாங்க, என்ன இந்த பொண்ணு லூசு மாதிரியே உளறிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து கேமரா பார்த்துலாம் எடுக்கிறது, பேக் கேமராவில் வந்து வச்சு காட்டுறேன்ல அப்படின்றதுனால என்னை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பெரிய மிஸ்திரி. இந்த சைடு வந்து அங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு விண்டோ. ஆனால் நிறைய விண்டோஸ் தான் இருக்குது. ஏன்னா இந்த வீட்லேயும் இங்கே பக்கம் ஒன்று, அங்கே ஒன்று, டோட்டலாக எவ்வளோ விண்டோஸ் இருக்குன்னா six, eight, ten, eleven, twelve. நாங்கள் கீழேயும் அதே மாதிரி பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் என்ன வேணும் வைக்கல, இவங்க தான் வந்து விண்டோஸ் மெஷர்மெண்ட் பண்ணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடு வந்து பாதி வேலை வந்திருக்கு. செங்கல் திருப்பி வந்திருக்கு பாருங்கள், அங்கே வச்சுருக்கோம். ஈவினிங்குள்ளே எவ்வளோ முடிப்பாங்கன்னு தெரியல. இன்னும் மேலே இது வந்து ஃபுல்லாக வந்து அந்த அளவுக்கு எடுக்கணும். ஏன்னா ஹைட்டுக்கு வந்து இப்போ வந்து அதை இது பண்ணணும், கட்டைங்கெல்லாம் இல்லை கட்டுறதுக்கு. இது காய்ச்சதுக்கு அப்புறம் தான் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். லைனாக இது எவ்வளோ எழுந்திரிச்சிருக்கோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே வந்து சி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடியோலாம் எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது குறிக்கோளில் வந்து இது பண்ணேன். ஏன்னா காலையிலேருந்து செம்ம வேலை, அதை துடைக்கணும், இதை எடுக்கணும், நாளைக்கு வந்து புதுசாக பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதனால தான் உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு புரியல அப்படின்னா நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா. ஓகே, பாய் எல்லாருக்கும்.